உங்களுக்கு பிடித்த சித்தர்களை நேரில் காணும்போதோ அல்லது அவர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடும் போதோ உங்களுக்குள் ஒரு நேர்மறையான தெய்வீகமான உணர்வு உருவாகும். அந்த மனநிலையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்டெப் நம்பர் 2, தினமும் வீட்டில் பூஜை செய்யும் போதோ அல்லது சித்தர்களை வழிபடும் போதோ அந்த மனநிலையை உங்களுக்குள் மீண்டும் உருவாக்குங்கள். ஸ்டெப் நம்பர் 3, தொடர்ந்து அந்த மனநிலையில் இருந்தே உங்கள் தொழிலையோ அல்லது வேலையையோ உற்சாகமாக செய்து வாருங்கள். அந்த உற்சாகமான மனநிலை உங்களை வழிநடத்துவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த உற்சாகமான மனநிலைக்கு வழிநடத்தும் ஆற்றலும் சக்தியும் உண்டு. இதுவே பிரபஞ்ச விதி. இதுவே சித்தர்களின் ஆசிர்வாதங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் முறை. ஜெயந்தி என்ன சொன்னாங்க? இவர் வருவார், கண்ண மூடி உட்காந்தாருன்னா அப்படியே கட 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 கடன்னு அப்படியே எதிர்காலத்தை சொல்லுவார் அப்படின்லாம் சொன்னாங்களா?
அதெல்லாம்
இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே நான்லாம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பார்த்துருக்கேன்.
நான் வந்து
இல்லைன்னா வந்து நீங்கள் அவர் ஒரு பாதத்தை தொட்டு கும்பிட்டுருங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்களா?
அதெல்லாம் இல்லை, நாங்கள்லாம் அதெல்லாம் ஓப்பனாக தான் பேசுவோம். அந்த மாதிரி தான் மிகைப்படுத்தி பேசுறதெல்லாம் எங்ககிட்ட இல்லை.
இல்லைங்க, அப்படியே தான் பிஸ்னஸ் நடக்குதுங்களே அது மாதிரி ஆன்மீகத்தில் இல்லைங்களா?
அது நம்புறவங்க நம்புவாங்க, எல்லாரும் நம்ப மாட்டாங்க.
நான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபோன்
நம்ம அதுக்கு பின்னாடி போறது இல்லைங்க.
என்னங்க?
பண்ணுவாங்க.
அந்த மாதிரி விஷயத்துக்கு பின்னாடி போறது இல்லைங்க.
போறதில்லை நாங்கள்.
இல்லைங்க, அது மாதிரி மனிதர்கள் ஆட்படுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட நிஜத்தை செழுமையாக கட்டமைக்கிற சக்தி தங்கிட்ட இல்லைன்னு நம்புகிறான்.
அதுதான்.
அதனால தான் என்ன நினைக்கிறான், ஒரு சாமியாரோ சித்தரோ, இப்போ ஒன்றும் இல்லைங்கய்யா, தன்னால் பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு ஒருத்தன் நம்புறான்னு வைங்களேன், நம்மளால் அதை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ஒருத்தன் நம்புகிறான். இப்போது என்னால் முடியாதுன்னு நம்புறவனுக்கு வந்து எப்படி பணத்தை சம்பாதிக்கிறதுன்னு பற்றின செழுமையான நம்பிக்கைகள் எண்ணங்கள் வரும்? வராது. ஏன்னா because I cannot two நம்புகிறான். இப்போது இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து என்னென்னா, இந்த பரிகாரம் என்பது எப்படி உதவுதுன்னா, இப்போ திருவண்ணாமலை போகிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சித்தர் கூப்பிட்றாரு, அவனை பார்த்துட்றாரு, பார்த்துட்டு கூப்பிட்றாரு, இங்கே வாப்பா அப்படின்னு. ஒரு ரூபா நாணயம், அதில் மஞ்சள் குங்குமம்லாம் தடவி ஒரு வெத்தலை பாகு வச்சு கும்பிட்டு மகாலட்சுமியே தர்றேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அதை வாங்கும்போது அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒன்று அசாத்தியமாக ஏற்படுங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். எப்படின்னா, மகாலட்சுமியே வந்துட்டா அப்படின்னு. அப்போது லக்ஷ்மி
வெளியிலிருந்து ஒரு ஆட்கள் மூலமா அந்த நம்பிக்கை ஏற்படுத்துறது தான்.
கரெக்ட். அப்போது தன்னால் முடியாதுன்றவனுக்கு இப்போ என்ன நம்பிக்கை உருவாகுதுன்னு சொன்னால், அட லக்ஷ்மியே நம்மகிட்ட வந்துட்டாலே அப்போ இனி நம்ம காசு சேர்ந்துருவோம் அப்படின்னு அவன் நம்புறான். ஆனால் உண்மையில் என்னென்னா, அப்படி சித்தர் கொடுத்தாலும் அவனுடைய செயல்பாடுகளில் மாறுதல் வந்தாக வேண்டும். இப்போது அவன் எதை வந்து எந்த தப்பை பண்ணிட்டு இருக்கிறானோ, இது நாம் தப்பு பண்ணுறோமா, எதனால் நமக்கு அந்த தோல்வி வருதுன்ற பகுத்தறிவு இல்லைன்னு வைங்களேன், தப்பை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்பான். மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்படி இப்போ சித்தர்கிட்ட வாங்கிட்டோம்னா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க, அதை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. பூஜை பண்ணுறதெல்லாம் ஓகே தான்.
சித்தர் கொடுக்கும்போது உங்களுக்குள்ள உற்சாகம் வந்தது இல்லையா? அந்த வைப்ரேஷனை ரீட்டைன் பண்ணிகிட்டே உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே சித்தரோட வழிகாட்டுதலும் கிடைக்கும். உங்களுடைய இறை வழிகாட்டுதல் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் எதை ஈர்க்க வேண்டுமோ அதை தாராளமாக ஈர்ப்பீர்கள். அதாவதுங்க, கோடிக்கணக்கில் ஈர்த்தாதான் மகாலட்சுமி கடாட்சம் கிடையாதுங்க. இந்த கணத்தினோட உண்மையான தேவை எதுவோ அதை இப்போ உங்களுக்கு இருந்ததுன்னா, ஈர்த்தீங்கன்னா, கிடைச்சதுன்னா நீங்கள் மகாலட்சுமி கடாட்சம் உடையவர் தான். உங்களுக்கு வந்து இந்த கணத்தினுடைய உண்மையான தேவைக்கு தகுந்த மேலே வேறு எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு உண்மையிலே எது தேவையோ அது இருந்ததுனால சுபிஷவான் தான். இப்போ பாருங்கள், நான் எனக்கு ஆசிரமம் தேவையில்லை, எனக்கு இந்த ஒரு ட்ரைபாடு ஒரு வீடியோ கேமரா போதும்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் ஒரு ஆசிரமம் அமைச்சிட்டேன் தானே, இதுக்கு எனக்கு ஒரு 1000 ரூபா தானே செலவாச்சு. அப்போ நான் ஆசிரமம் அமைக்க வேண்டும் கடவுளே அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணால் கூட 1000 ரூபா தான் கொடுப்பார் கடவுள். This is enough for you அப்படின்னு. ஸோ அதனாலங்க எல்லாமே நம்மளோட மன வளமை தான். எஸ், உங்களுக்கு பிடித்த சித்தர்களை நேரில் காணும்போதோ அல்லது அவர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடும் போதோ உங்களுக்குள் ஒரு நேர்மறையான தெய்வீகமான உணர்வு உருவாகும். அந்த மனநிலையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்டெப் நம்பர் 2, தினமும் வீட்டில் பூஜை செய்யும் போதோ அல்லது சித்தர்களை வழிபடும் போதோ அந்த மனநிலையை உங்களுக்குள் மீண்டும் உருவாக்குங்கள். ஸ்டெப் நம்பர் 3, தொடர்ந்து அந்த மனநிலையில் இருந்தே உங்கள் தொழிலையோ அல்லது வேலையையோ உற்சாகமாக செய்து வாருங்கள். அந்த உற்சாகமான மனநிலை உங்களை வழிநடத்துவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த உற்சாகமான மனநிலைக்கு வழிநடத்தும் ஆற்றலும் சக்தியும் உண்டு. இதுவே பிரபஞ்ச விதி. இதுவே சித்தர்களின் ஆசிர்வாதங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் முறை.